السلام عليكم ورحمة الله وبركاته. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا كان أول ليلة من شهر رمضان صفدت الشياطين ومرضت الجن وغلقت أبواب النار فلم يفتح منها باب، وفتحت أبواب الجنة فلم يغلق منها، وينادي المنادي: يا باغي الخير أقبل، ويا باغي الشر أقصر، ولله أتقاء من النار وذلك كل ليلة. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, ரமலானிலே நோன்பு வைக்கக்கூடிய அந்த சிறந்த மக்களுக்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, இதா கான அவ்வலு லைலத்தி மின் ஷஹரி ரமதான், எப்பொழுது ரமலானுடைய முதல் இரவு நிகழ்கிறதோ, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்களையும் ஒமரதத்துல் ஜின், அலிச்சாட்டியம் செய்யக்கூடிய ஜின்களையும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் விலங்கிட்டு விடுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகுஃபிலத் அப்வாபுன் நார், நரகத்தினுடைய கதவுகளை அல்லாஹ் மூடி விடுகிறான். ஃபலம் யுஃப்தஹ் மின்ஹா பாப், அதிலிருந்து ஒரு கதவும் கூட திறப்பதில்லை. ஒட்டுமொத்த நரகத்தினுடைய வாசல்களை, கதவுகளை அல்லாஹ் மூடிவிடுகிறான் எப்பொழுது ரம்லானுடைய முதல் நாள் துவங்குகிறதோ. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னah, இன்னும் சொர்க்கத்தினுடைய ஒட்டுமொத்த கதவுகளையும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் திறந்து விடுகிறான். ஃபலம் யுக்லக் மின்ஹா பாப், அதில் ஒரு வாசல் கூட மூடப்படுவதில்லை. காரணம், இந்த ரம்லானுடைய மாதம் அல்லாஹ்விடத்திலிருந்து மக்ஃபிரத்தை, மன்னிப்பை பெறக்கூடிய மாதம். எந்த ஒரு என்னுடைய அடியானும் நரகத்திலே நுழைய வேண்டாம், எல்லா என்னுடைய அடியார்களும் சொர்க்கத்திலே நுழைந்து தான் ஆக வேண்டும் என்பதற்காக கிடைக்கப்பட்டதுதான் ரம்லானுடைய நோன்பு என்பனை என்பதனை உணர்ந்து வையுங்கள், ஆர்வம் ஆர்வமாக வையுங்கள். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமாக அமல் செய்வதிலே திட்டமிடுங்கள். தயவு செய்து நேரத்தை பாழாக்காமல் திட்டமிட்டு அமல்களை செய்யுங்கள். காரணம், நமக்கு கேட்காது, ஆனாலும் மலக்குமார்கள் சொல்கிறார்கள், வயுனாதி முனாதி யா பாகியல் கைர், அழைப்பாளர் அழைக்கிறார், நம்ம கேட்கல, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். சிலர்கள் உணரலாம், அல்லாஹ் நாடியவர்கள். அழைப்பாளர்கள் அழைக்கிறார்கள், யா வயுனாதி முனாதி யா பாகியல் கைர், அழைப்பாளர் அழைக்கிறார், ஓ அல்லாஹ்வின் அடியார்களே, ஓ அல்லாஹ்வுக்காக நன்மையை செய்யக்கூடியவர்களே, ஓ அதிகமாக தராவீகிலே நின்று தொழக்கூடியவர்களே, நின்று நின்று தொழக்கூடியவர்களே, ஓ சதக்காக்களை ஏழை மக்களுக்கு வழங்கக்கூடியவர்களே, ஓ இஃப்தியாருக்காக மக்களுக்கு ஏற்பாடு செய்யக்கூடியவர்களே, ஓ அதிகமாக குரானை தமிழிலும் அரபிலும் ஓதக்கூடிய மக்களே, காலை மாலையிலே ஜிக்ர் செய்யக்கூடிய மக்களே, நன்மையான காரியங்களில் ஈடுபடக்கூடிய மக்களே, சென்ற ஆண்டை காட்டிலும் அக்பில் அக்பில் அக்பில், முன்னேறுங்கள் முன்னேறுங்கள் முன்னேறுங்கள், போதாது போதாது, போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் அதிகமாக செய்யுங்கள். காரணம், இது மன்னிப்பு பெறக்கூடிய மாதம், இது அல்லாஹ்வுடைய மாதம். ஆகையால் அழைப்பாளர் அழைக்கிறார், யா பாகியல் ஹைர், ஓ நன்மை செய்யக்கூடியவனே, அக்பில், இன்னும் முன்னேறு. அதே நேரம் வயா பாகிய ஷர் அக்சிர், அழைப்பாளர் அழைக்கிறார், பாவம் செய்யக்கூடியவனே போதும், இத்தனை காலம் பாவம் செஞ்சிட்டே கொஞ்சம் குறைச்சிடு, நின்றுடு, போதும், நிறுத்திடு. காரணம், இது மன்னிப்பு பெறக்கூடிய மாதம். மதுவிலே இருக்கக்கூடியவனே, விபச்சாரம் செய்யக்கூடியவனே, அல்லாஹ் என்னையும் உங்களையும் காப்பாற்றட்டும். ரம்லானுடைய காலத்திலேயும் ரம்லானை பாழாக்கக்கூடியவர்களே, பாவத்தில் ஈடுபடக்கூடியவர்களே, கலப்படம் செய்யக்கூடிய, இப்படி யாரெல்லாம் என்னென்ன பாவங்களை செய்கிறார்களோ அவர்களை பார்த்து மலக்குமார்கள் சொல்கிறார்கள், கொஞ்சம் நிப்பாட்டிடுங்க, இது அல்லாஹ்வுடைய மாதம், இது அல்லாஹ்வை பெறக்கூடிய மாதம், இது சொர்க்கத்தை பெறக்கூடிய மாதம், சொர்க்கம் திறந்து இருக்கக்கூடிய மாதம், நரகம் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாதம். அதனால பாவம் செய்யக்கூடிய மக்களே, பாவத்தை நிப்பாட்டிடுங்க, பொய் பேசாதீங்க, புறம் பேசாதீங்க, யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க, யார் மனசை நோவடிக்காதீங்க, யாருக்காகவும் காட்டுவதற்காக தொழாதீர்கள், யாருக்கும் காட்டுவதற்காக இஃப்தியார் கூடிய உணவுகளை தராதீங்க. யார் எந்த பாவத்தை செய்தாலும் அவர்களை பார்த்து சொல்கிறார், வேண்டாம், நிப்பாட்டிடுங்க, போதும் போதும், நிப்பாட்டிடுங்க. அது மட்டும் இல்லை சகோதரர்களே, நம்மளே எத்தனையோ நம்முடைய குடும்பத்தார்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்கள், கபர்களிலே வாழுகிறார்கள், என்ன வாழ்க்கை வாழ்றாங்கன்னு தெரியாது. அவர்களுக்காக அதிகமாக துவா செய்யுங்கள். உங்களுடைய துவாக்கள் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய பலனளிக்கும். காரணம், உங்களுடைய இந்த ரம்லானுடைய மாதத்திலே நீங்கள் கேட்கக்கூடிய துவாவிலே ஒரு கால் உங்களுடைய குடும்பத்தினர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சொந்த பந்தங்கள் அவர்கள் நரகவாதிகளாக அல்லாஹ்விடத்திலே தீர்மானிக்கப்பட்டிருந்தால், அவர்களுடைய கபர்களிலே அவர்களுக்கான வேதனை நடைபெற்றுக் கொண்டிருந்தால், இந்த ரம்லானிலே அல்லாஹ் செய்யக்கூடிய மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார். அல்லாஹ் இந்த ரம்லான் மாதத்திலே லட்சோப லட்ச மக்களை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ரம் நரகத்திலே இருந்து விடுபட விடுதலை பெறக்கூடிய இந்த ரம்லான் மாதத்திலே நம்முடைய பெற்றோர்கள், பிள்ளைகள், சகோதரர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள், ஊர்வாசிகள், நண்பர்கள் அவர்களுக்காக துவா செய்யும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த ரம்லான் துவா செய்தாலோ செய் நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, அல்லாஹ் நாடியவர்களை அல்லாஹ் இந்த மாதத்திலே நரகத்திலிருந்து விடுதலை செய்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். துவா செய்யும் பொழுது இன்னும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த அழைப்பு என்பது ஒவ்வொரு இரவும் செய்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஆக இந்த ரம்லானை பாழாக்கிடாதீங்க. சென்ற ரம்லானில் இருந்தோம், இந்த ரம்லானில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அடுத்த ஆண்டு கிடைக்கப்பெறுமான்னு சொல்ல முடியாது. கிடைப்பதை அவகாசமாக நினைத்து எனக்கு இந்த ரம்லான் தான் கடைசி ரம்லான் என்று எண்ணி, யாருக்கும் கிடைக்காத ரம்லான் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று எண்ணி, என் அல்லாஹ் என்னோடு நெருக்கமாகிறான்கிற எண்ணத்தோடு, அல்லாஹ் இதோ வந்து விட்டேன், என் பாவத்தை மன்னித்து விடு என்ற எண்ணத்தோடு அல்லாஹ்வோடு பேசி ரம்லானை முழுமையாக அமல்களில் ஈடுபடுங்கள். நல்ல பேச்சுக்களை பேசுவதையும் கூட ரம்லானிலே தவிர்த்திருந்தால் மிகவும் சால சிறந்ததாக இருக்கும். நல்ல பேச்சு தான் பேசணும்னு ஆரம்பிப்போம், அப்புறம் கெட்டதில் போய் முடியும். அன்றாடம் நிகழ்வில் பார்க்குறோம். அதனால் நல்ல பேச்சுக்களை பேசுவதையும் கூட தவிர்த்து விட்டு குர்ஆன் ஓதுங்கள். நிறைய சகோதரர்களுக்கும் சகோதரர்களுக்கும் குர்ஆன் ஓத தெரியாது, குறைஞ்சபட்சம் தமிழ்லையாவது ஓதுங்கள். என்ன அரபிக்கான நன்மை இருக்கிறதோ அது கண்டிப்பாக தமிழிலே ஓதக்கூடியவர்களுக்கும் உண்டு உண்டு, எந்த மாற்றம் இல்லை. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த ரம்லான் குர்ஆன் இறங்கிய மாதம், இந்த ரம்லானிலே தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான். நபியிடம் பலமுறை அல்லாஹ் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வைத்து அல்லாஹ் குர்ஆனை கேட்கவும் வைத்தான். அதனால் இந்த ரம்லானுடைய மாதம் என்பது குர்ஆன் ஓதுவது, குர்ஆன் கேட்கக்கூடிய மாதம். எந்த நிலையிலும் தஹஜ்ஜத்தை மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த கடைசி நேரத்தில் வீட்டில் பசங்க, ஆம்பளைங்க பொதுவாக வீட்டுக்காரம்மா இல்லை அம்மா எழுப்பிட்டே இருக்கணும், எந்திரிப்பா எந்திரிங்க, எந்திரிப்பா எந்திரிங்கன்னு. இந்த கடைசி நேரத்தில் எந்திரிச்சு தட்டப்புட்டால சாப்பிட்டுட்டு நீயத்து வைக்கிறது, இது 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 இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை நோன்பு. ஒரு மூணு மணிக்கோ மூன்றரை மணிக்கோ எந்திரிச்சு அல்லாட்ட பேசுங்க. நம்ம குறைகளை ஊருக்காரங்கிட்டலாம் சொல்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, ஊருக்காரங்கிட்டலாம் சொல்லும் பொழுது நீங்கள் நவுந்ததுமே உங்களை பற்றி ஊருக்காரங்க இப்படியெல்லாம் நடக்குதாமான்னு ஊரே உங்களை பற்றி நீங்கள் நினச்சி சொல்லியிருப்பீங்க, என்னுடைய பாரம் கொஞ்சம் இறங்கட்டுமேன்னு. இல்லை, உங்களை பற்றி பின்னாடி ரொம்ப பேசுவாங்க.
இந்த ரம்லான் மாசத்தில் அல்லாஹ் முதல் வானத்தில் ஒவ்வொரு நாளும் வர்றான். குறிப்பாக தஹஜ்ஜுடைய நேரத்தில் முதல் வானத்துக்கு வர்றான். உங்களுடைய நிலைகள்லாம் சொல்லுங்க, உங்களுடைய குறைகள்லாம் சொல்லுங்க, உங்களுடைய தேவைகள்லாம் கேளுங்க. சத்தியமாக அல்லாஹ் மட்டுமே அதை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவன். ஆகையால் இந்த ரம்லானிலே தஹஜ்ஜுத் மிஸ் பண்ண வேண்டாம், காலை மாலை ஜிக்ர்கள் மிஸ் பண்ண வேண்டாம், குர்ஆன் திலாவத் மிஸ் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் பார்க்கும் பொழுதெல்லாம் சலாம் சொல்லக்கூடிய அந்த கலாச்சாரத்தை கொண்டு வாங்க. இஃப்தியாருக்கு என் என்ன முடியுதோ, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, லட்ச ரூபா, எவ்வளோ முடியுதோ அதை நோன்பு ஆளிகளுக்கு நோன்பு திறப்பதிலே உபயோகிங்கள். நேரத்தை மேக்சிமம் மஸ்ஜிதிலே உபயோகங்கள். கடைசி பத்து நாள் ஏத்திகாஃப் இருக்க இப்பொழுதே நீ செய்யுங்கள். அல்லாஹ் இந்த ரம்லானை முழுமையாக இபாதத்தில் ஈடுபட்டு தக்குவாவை பெறக்கூடிய ரம்லானாக எனக்கும் உங்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரியட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.